ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் செம்ம சூப்பராக க்யூட்டாக சென்டிமெண்டலாக கொண்டு போயிருந்தாங்க. ஸோ ரொம்ப நாள் போராட்டத்துக்கு அப்புறமா விஜயம் காவேரியும் ஒன்றா சேர்ந்தாச்சு. ஸோ வெண்ணிலா வந்து காவேரி விஜயை சேர்த்து வச்சுட்டு இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நான் குறுக்க வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெண்ணிலா வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டாங்க. ஸோ விஜயும் காவேரியும் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாங்க அப்படின்றத ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி ரொம்பவே அழகாக வந்து காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா காவேரி திரும்பவும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் சாரதா வந்து என்னடி கொடைக்கானல் போகலையான்னு சொல்லி கேட்கும்பொழுது, இல்லைம்மா அவங்களாம் பார்க்காம இருக்க முடியல, அதான் நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்லி சமாளிச்சிட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் விஜய் பார்த்தீங்க அப்படின்னா காவேரி கிட்ட இனிமேல் நம்ம பிரிஞ்சிருக்க வேணாம், நாளைக்கே வந்து உங்கள் அம்மாட்ட நான் பேசி உன்னை அழைச்சிட்டு போகிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை காவேரி ஒரு கற்பனையாக நினச்சி பார்க்குறாங்க. நாளைக்கு விஜய் என்ன பண்ண போகிறாரு, எப்படி வந்து பேச போகிறாரு, அம்மா சம்மதிக்கல என்ன பண்ணுறது, சம்மதிக்காட்டியும் நம்ம கிளம்பி போயிட வேண்டியதான், இனிமேல் விஜய் வந்து கஷ்டப்பட விடக்கூடாதுன்ற மாதிரிலாம் நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கற்பனையாக இருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து இப்போ விஜய் நேராக வீட்டுக்கே வந்து சாரதாட்ட பேசுகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதோடு தான் இன்றைக்கி எபிசோடும் முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் விஜய் நிஜமாகவே வந்து சாரதாட்ட என்ன பேச போகிறாரு, இப்போது சாரதா அதுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, என்ன ஆக போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.